குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திடம் விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பியிருப்பது அரசியலமைப்பு நிலைப்பாட்டை தகர்க்கும் முயற்சி என முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்கும் பதிவில், ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை ஆளுநர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வைப்பதன் மூலம் பலவீனப்படுத்தும் ஒரு தீவிர முயற்சி என்று குறிப்பிட்டுள்ளார். சட்டத்தின் மகத்துவத்தையும் உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தையும் நேரடியாகவே குடியரசுத் தலைவரின் கடிதம் சவால் செய்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆளுநர்கள் செயல்படுவதற்கான காலக்கெடுவை நிர்ணயிப்பதில் ஏன் ஆட்சேபனை இருக்க வேண்டும்? மசோதா ஒப்புதலில் காலவரையற்ற தாமதங்களை அனுமதிப்பதன் மூலம் பிஜேபி தனது ஆளுநர்களின் தடையை சட்டப்பூர்வமாக முயற்சிக்கிறதா? பிஜேபி ஆளாத பிற மாநில சட்டமன்றங்களை முடக்க மத்திய அரசு விரும்புகிறதா என்றும் ஸ்டாலின் வினா எழுப்பியுள்ளார். அரசியலமைப்பின் அடிப்படை அதிகார பகிர்வை சிதைத்து எதிர்க்கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தும் மாநில சட்டமன்றங்களை செயலிழக்கச் செய்யும் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசின் தீய நோக்கத்தை குடியரசுத் தலைவரின் கடிதம் வெளிப்படுத்துகிறது. எனவே இது மாநில சுயாட்சிக்கு தெளிவான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்பதால் மற்ற மாநில முதல்வர்களும் இதற்கு எதிர்குரல் கொடுக்க வேண்டும் என்றும் ஸ்டாலின் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.